வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Vaangi Bhath, அதாவது கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசி நல்லா நாலு கப் சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இல்லைன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் வேகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு தண்ணியை வடித்து தயாராக வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி வேண்டாம்னா நீங்கள் நார்மலாக டெய்லி யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணலாம். கால் கிலோ கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள் வாக்கில் ஒரு இன்ச் நீளத்துக்கு வெட்டியிருக்கேன். ஒரு முக்கால் சென்டிமீட்டர் அகலத்துக்கு வெட்டி நல்லா ரெண்டு கப் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்போ வந்து கலர் மாறாமல் நல்லா அப்படியே இருக்கும். ஒரு இன்ச் சைஸில் ஒரு துண்டு புளி, ஒரே ஒரு மீடியம் சைஸ்ட் வெங்காயம், தாளிக்கிறதுக்கு கால் டீஸ்பூன் ஜீரகம், மூணில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் பெருங்காயப்பொடி. அது போக மசாலா வறுத்துக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு டீஸ்பூன் முழு மல்லி விதை, ஒரு கிராம்பு, ஒரு இன்ச் சைஸில் ஒரு துண்டு பட்டை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், ஆறுலேருந்து பத்து காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி. நான் நல்லா பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால ஆறு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன மிளகாய் யூஸ் பண்ணீங்கன்னா ஏழு எட்டாவது தேவைப்படும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடையோ குறையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம புளியில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஊற விட போகிறோம். நான் சுடுதண்ணி ஊற்றுறேன், அப்போ சீக்கிரம் நல்லா ஊறிடும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதை நல்லா பிழிஞ்சு புளி சாறு எடுத்து இந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு சாறை மட்டும் தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது கொஞ்சம் சூடான உடனே நம்ம வந்து இந்த மசாலா ஒன்று ஒன்றா வறுத்துக்க போகிறோம். முதல்ல உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து வறுத்துக்க போகிறேன். ஏன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி சேர்க்குறேன். உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் நேரம் ஆகும். அதே நேரம் மல்லி விதை இவ்வளோ நேரம் பிடிக்காது. அதனால இந்த ரெண்டு பருப்பையும் போட்டு ஒரு அரையிலேருந்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து மல்லி விதையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே பட்டை கிராம்பையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு திரும்ப கொஞ்சம் வதக்கிக்க போகிறோம். இது கூடவே காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறோம். லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க. அப்போதான் நிறம் மாறாமல் நல்லா மொறுமொறுப்பாகவும் வரும், மணமும் அப்படியே கருகாமல் இருக்கும். கடைசியாக சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிற நேரத்தில் தேங்காய் துருவலை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த பேனில் இருக்கிற சூடே வந்து அந்த தேங்காயை வறுக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு அரை நிமிஷத்தில் நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். பண்ணிட்டு அந்த சூட்லேயே கூட ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் அதை இருக்க விடுங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் தட்டி வச்சுக்கோங்க. நல்லா சூடாக ஆறட்டும். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில், சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி ஆறுனாதான் அது நல்லா பொடியாக அரைச்சி வரும். சூடாக போட்டால் வேர்த்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால நல்லா ஆறுன பிறகு இந்த மாதிரி பொடிச்சு தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேனில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது சூடான உடனே கடுகும் ஜீரகத்தையும் போட்டு அது நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா பொரிஞ்சாதான் அந்த தாளிக்கிறது வந்து நல்லா வாசனையா இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கிற ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஒரு ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கி அதை கொஞ்சம் சாஃப்டானா போதும். இது கூடவே நான் ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். இது நான் லிஸ்ட்டில் சொல்லலை, யூஸ்வலாக வாங்கி பாத்தில் சேர்க்கறது இல்லை. எனக்கு பர்சனலாக இந்த வாசனை பிடிக்குன்றனால போட்டிருக்கேன். நம்ம மசாலாலே ஏற்கனவே காஞ்ச மிளகா இருக்கிறதுனால நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக சாஃப்டாகி லேசாக கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காயை தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், கத்திரிக்காய் கொஞ்சம் சாஃப்ட் காயினால சீக்கிரமே வதங்கிரும். தண்ணி சேர்க்காம நான் சொன்ன மாதிரி லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நிறம் மாதிரி சாஃப்ட் ஆயிரும். இதில் நம்ம உப்பையும் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து ஒரு பத்து செகண்ட் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு நம்ம வந்து தயார் பண்ணி வச்சிருக்கிற மசால் பொடியை நான் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நான் புளி தண்ணியை சேர்த்துக்க போகிறேன். இதில் வந்து புளி தண்ணியை சேர்த்துட்டு அப்புறம் கூட மசாலா பொடியை சேர்க்கலாம், எப்படினாலும் சரி. சில பேர்த்துக்கு அந்த புளியோட வாசனை, பச்சை வாசனை பிடிக்காது. அதனால கத்திரிக்காய் வதங்கினதும் புளி தண்ணியை சேர்த்து அதை வந்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பையும் மசாலா பொடியும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்றவங்க இப்படி கூட சேர்க்கலாம், ரெண்டும் ஒன்று தான். நான் பொடி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சிருக்கிறேன். எப்படி சேர்த்தாலும் அந்த மசாலா பொடி வந்து புளி தண்ணியை நல்லா உறிஞ்சிக்கும். இந்த மாதிரி நல்லா கட்டியாக சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டீங்கன்னா வாங்கி பாத் தயார். இந்த பொடியை வந்து நீங்கள் நிறைய அரைச்சி டப்பால போட்டு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ கிண்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அப்படி மொத்தமாக தயார் பண்ணுறதா இருந்தால் தேங்காய் சேர்க்காதீங்க, பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும். நான் சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ வாங்கி பாத் எல்லாம் கத்திரிக்காய் சாதம் தயார். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலையை மேலாப்பில் தூவி இறக்குனா சும்மா சாதாரணமாக சிப்ஸ் கூட சர்வ் பண்ணாலே ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.